அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சலாம் சொன்னால் பதில் சொல்கிறது வாஜிப். வாஜிப்னா தெரியுங்களா? கடமை. பதில் சொல்லிடுங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அம்பியாஇ வல் முர்சலீன் சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வஜன்னத்தின் அர்துஹ ஸமாவாத்து வல் அர்த் உஇத்தத் லில் முத்தகீன். ஸதகல்லாஹுல் அலீம். قال النبي صلى الله عليه وسلم أتاكم رمضان شهر بركة يغشاكم الله فيه فينزل الرحمة ويحط الخطايا ويستجيب فيه الدعاء إلى آخره أو كما قال عليه السلام. அன்பிற்குரிய உலமா பெருமக்களே, பள்ளிவாசல் நிர்வாக பெருமக்களே, மூன்று பள்ளியினுடைய நிர்வாக பெருமக்களும் இந்த மஹல்லாவினுடைய இளைய சமூகத்தாரே, இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம் என்ன என்பதை முன்பேசி சென்ற நம்முடைய ஆலிம்கள் உங்களுக்கு தெளிவாகவே சொல்லியிருக்கிறார்கள். இன்று அசர்த் அவர்கள் சொன்னதை போன்று இளைய சமுதாயம்தான், இளைய தலைமுறைதான் நாளைய இந்தியா. அப்படித்தானே கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீங்க தான் நாளைய எதிர்காலம், நீங்கள் தான் நாளைய எதிர்காலம். நீங்கள் இப்பொழுது உருவாகிற பொழுது சரியாக உருவாகி விடுவீர்கள் என்றால் நாளைய இந்தியாவை ஆளும் அதிகாரத்திற்கு அந்த இடத்திற்கு நீங்கள் வருவீர்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்துல் கலாமை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்துல் கலாம் யார்? அப்துல் கலாம் இது பயான் கிடையாது, சரியா? தர்பியா நிகழ்ச்சின்னு தான் சொல்லியிருக்கிறோம். அப்படின்னா இடையிடையில உங்கள்கிட்ட கேள்வி கேட்ப நீங்கள் என்ன செய்யணும்? பதில் சொல்லணும். நீங்கள் கவனிக்கிறீங்களா அப்படிங்கிறத நாங்கள் டெஸ்ட் பண்ணணுமா இல்லையா? அதனால் வகுப்பு, வகுப்புனா என்ன? பாடம் நடத்திட்டு இருக்கும்போது திடீர்னு சாரு கேள்வி கேட்பாரா இல்லையா? புரிஞ்சுதியா என்ன சொன்னா கேட்பாரா இல்லையா? அதை மாதிரி இடையில கேட்டுக்குவேன். நீங்களும் ரொம்ப கவனமாக கேட்கணும். அப்துல் கலாம் யாரு?
சயின்டிஸ்ட்டு. சரி, இன்னொரு வகையில் நாட்டினுடைய முன்னாள் பிரசிடென்ட், பிரசிடென்ட் குடியரசு தலைவர், அப்படிதானே? தெரியுமா தெரியாதா? அதாவது தமிழ்ல சொல்றதாக இருந்தால் நாட்டினுடைய முதல் குடிமகன், நாட்டினுடைய முதல் குடிமகன். முதல் குடிமகனா என்ன? நாட்டில் இருக்கக்கூடிய அதிகாரங்களிலேயே உச்சபட்ச அதிகாரம் மிக்கவர் அவர்தான். அவர் என்ன சொன்னாரு? அவர் என்ன சொன்னாருங்க? இளைஞர்களை பத்தி சொன்னார், அதிகமாக கனவு காணுங்கள், அதிகமா கனவு காணுங்க. எப்படி கனவு காங்கிறது? எப்படிங்க கனவு காங்கிறது? நம்ம சொல்லுங்க, எப்படி கனவு காங்குறோம்? இப்ப நாம படுக்கிறோம், என்ன கனவு காணுவோம்? என்ன கனவு காணுவோம்? சத்தமா சொல்லு, விளங்கல. இப்ப நாம என்ன கனவு கண்டுட்டு இருக்கோம் அதை சொல்லுங்க. நாம இப்ப என்ன கனவு கண்டுட்டு இருக்கிறோம்? நாளைக்கு தூங்கி எந்திரிச்ச உடனே ஒரு கற்பனை, அதை போய் வாங்கணும், இதை போய் வாங்கணும், அசரு சொன்ன மாதிரி ஒரு நல்ல ஃபோனை வாங்கணும், அந்த கேமா இந்த கேம் நினைக்கிறோமா இல்லையா? அவர் சொல்லும் பொழுது என்ன கனவு காங்க சொன்னார்னா, உயர்வான கனவுகளை காணுங்கள். உயர்வான கனவு. என்ன கனவு? உயர்வுன்னா என்ன? நான் வந்து நாட்டினுடைய உயர்ந்த அதிகாரமிக்க பதவியில் நான் வரணும், நாட்டினுடைய ஒரு உச்சபட்ச ஒரு அதிகாரமிக்க ஒரு துறையில நான் பணியாற்றணும். தப்பா? கனவு காங்கிறது தப்பா? கற்பனை செய்யறது கரு தப்பா? தப்பா செய்யலாமா இல்லையா? ஒரு கனவிலும் கூட அப்படியான இடத்திற்கு வர வேண்டும் என்கிற எண்ணம் இந்த சமுதாயத்திற்கு இல்லாததின் விளைவு, நீங்க அசரத்து சொன்ன மாதிரி எந்த துறைகளிலும் நம் சமூகத்தை சார்ந்தவர்கள் இருக்கக்கூடிய எண்ணிக்கையை விரல் விட்டு எண்ணிவிடலாம், விரல் விட்டு எண்ணிவிடலாம். தமிழக சட்டமன்றத்தினுடைய எண்ணிக்கை எத்தனை? இருநூற்றி முப்பத்தி நாலு. எத்தனைங்க? இருநூத்தி முப்பத்தி நாலு. அப்ப இருநூத்தி முப்பத்தி நாலுல இஸ்லாமியர்களுக்கான இடம் எத்தனை? எத்தனை சதவீதம் சொல்லுங்களேன், யாருக்கா தெரியுமா? ஒரு மூன்று சதவீதம் அஞ்சு சதவீதம் வைங்களேன். இருக்கிறோமா? இல்லை. நாடாளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா ஐநூத்தி சொச்சம் எம்பிக்கள் இருக்கிறார்கள். அந்த எம்பிக்களை நாமும் சேர்ந்துதான் தேர்வு செய்கிறோம். அந்த ஐநூற்றி முப்பது அந்த எம்பிக்களில் ஒரு குறைந்தபட்சம் ஒரு முப்பது அல்லது ஒரு ஐம்பது இஸ்லாமிய எம்பிக்கள் இருக்கிறாங்களான்னு பார்த்தா இல்லை. என்ன காரணம்?
அந்த மாதிரியான இடத்திற்கு வர வேண்டும் என்கிற ஆசை நமக்கு இல்லை. இல்லை என்பதல்ல, அதை பற்றிய ஒரு கற்பனையும் கூட ஒரு கனவும் கூட நம்மிடத்தில் இல்லாததின் விளைவு இன்று நாட்டில் இஸ்லாமியர்களாகிய நாம் மூன்றாம் பட்ச மக்களாக, இன்னும் சொல்ல போனால் இந்த நாட்டில் வாழ்வதற்கான தகுதியையும் கூட இழந்து விடுவோமா என்கிற அச்சப்பாடுக்கு உரியவர்களாக நாம் மாறி இருக்கிறோம். கேள்விப்படுறோமா இல்லையா? அப்ப நம்ம இடத்தில் லட்சியம் இல்லை, நம்ம இடத்துல லட்சியம் இல்லை, குறிக்கோள் இல்லை. நாம் படிக்கிறோம், படித்து முடித்ததற்கு பிறகு நீ என்னவாக ஆக போற? எதனா படிக்கிறமா? நைன்த். நீ என்ன படிக்கிற? நைன்த். நீ என்ன படிக்கிற? காலேஜ். காலேஜ் என்ன படிக்கிற? Triple E. படிச்சு முடிச்சு என்னவாக ஆக போற? நீ படிக்கிற எதுக்காக வேண்டி படிக்கிற? படிச்சு முடிச்சு என்னவாக போற? ஏதாவது லட்சியம் இருக்கா? லட்சியம் இருக்கா? யாருக்கா லட்சியம் இருக்கா? இல்லை. இதுதான் நம் சமுதாயத்தினுடைய பலகீனம். நான் ஒன்றை படிக்கிறேன், எதற்காக வேண்டி படிக்கிறேன்னு நமக்கு தெரியல. எதுக்காண்டி படிக்கிறேன்னு தெரியல. நான் படிப்பதற்கான நோக்கம் நமக்கு தெரியவில்லை என்றால் நான் படித்து முடித்ததற்கு பிறகு எந்த இலக்கை அடைவேன் என்கிற சிந்தனை யாருக்கு வரும்? யாருக்கா வருமா? யாருக்கா வருமா? இதுவே மாற்று மதத்தை சார்ந்த சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள் இருக்கிறாங்களா இல்லையா? அவங்கள்ட்ட போய் கேட்டு பாருங்க. ஒரு குறிக்கோள் வச்சிருப்போம், ஒரு குறிக்கோள் வச்சிருப்போம். நான் படித்து முடித்ததுக்கு பிறகு இந்த இந்த ஜாப்புக்கு போகணும், அந்த ஜாப்புக்கு போகணும். ஐயே, ஒரு ஒரு தகவலுக்காக வேண்டி சொல்கிறேன். அதாவது நம்முடைய என்னுடைய ச அண்ணன் என்ன செஞ்சிருக்கிறாப்புல, நம்ம குறிச்சியை தாண்டி பைபாஸுக்கு போகிறவள் கொலோனி வர போகிறோன்னு சொல்கிறாங்க. அங்கே ஒரு ஆன்லைன் கடை வச்சிருக்கிறாப்புல. இது யதார்த்தமாக நாங்கள் உட்கார்ந்து பார்க்கிறோம். இந்த ஆன்லைன் கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் அந்த ஆல் டிக்கெட் ஆல் டிக்கெட்டுன்னு சொல்லி நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, அந்த ஜெராக்ஸ் எடுக்க வராங்க, ஆல் டிக்கெட் எடுக்கிறதுக்காண்டி வராங்க. பார்த்தா எல்லா பேரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களை போன்ற, அதாவது படித்து முடித்த வாலிபர்கள், படித்து முடித்த வாலிபர்கள் போலீஸ் துறைக்கு, சென்ட்ரல் கவர்மெண்டில் அந்த போ அதாவது போஸ்ட் ஆஃபீஸ் சம்மந்தப்பட்டது, ரயில்வே பணி, பேங்க் பணி, இப்படியாக ஒரு சகோதரர் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐந்து வருடமாக இப்படியே அவர் என்ன செஞ்சுட்டே இருந்தார். எக்ஸாமுக்காக வேண்டி இப்படி எடுத்துட்டு எடுத்துட்டு அந்த ஜெராக்ஸ் எடுத்துட்டு ஆல் டிக்கெட் போயிட்டே இருந்தார். ஒரு சமீபமாக ஒரு ரெண்டு வாரத்திற்கு முன்பாக முன்பாக அவர் ஒரு தகவலை வந்து சொன்னார். திடீர்னு அவர் வரல. அப்போ கேட்கும் பொழுது, என்னப்பா ரொம்ப நாளாக வர காணுமா அப்படின்னு சொன்னால், பாய் ஒன்று நினச்சிக்கிடாதீங்க பாய், நான் ரயில்வேல எனக்கு நான் பரீட்சையில் பாஸ் ஆகி நான் ரயில்வேல ஜாயின் பண்ணிட்டேன்.
ஆ எதில் ஜாயின் பண்ணிட்டேன்? ரயில்வேல ஜாயின் பண்ணிட்டேன். என்னுடைய ஆரம்ப ஆரம்ப சேலரியை எவ்வளோன்னு சொல்லி கேட்டால் அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபா. எவ்வளோங்க? அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபா. எப்போ? அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு இருபத்தைந்து வயது தான் ஆகிறது. ஐந்து வருடங்களாக எங்களுக்கு தெரிந்து தொடராக வந்து ஒவ்வொரு எக்ஸாமா ஒவ்வொரு எக்ஸாமா எழுதி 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 அவர் அதில் வந்து சொல்லுவாங்கல்ல, ஒரு கட்டாப்புன்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு சதவீதம், அதை வந்து அவர் அவர் தொட முடியாமல் தொட முடியாமல் திரும்ப திரும்ப ஒன்னே அட்டன் பண்ணாரு. முயற்சியுடையான் இகழ்ச்சி அடைவான்னு சொல்லுவாங்களா இல்லையா? ஒரு கட்டத்தில் அவர் அஞ்சு வருஷத்தினுடைய நிறைவுல அவர் ஒரு எக்ஸாம்பில் எந்த சதவீதத்தை அவர் அடைய வேண்டுமோ அந்த சதவீதத்தை பெற்றார். இன்னைக்கு ரயில்வே துறையில் அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்தில் அவர் போய் ஜாயின் ஜாயின் பண்ணியாச்சு. இதை மாதிரி நிறைய இளைஞர்கள், மாற்று சகோதரர்கள், மாற்று சமுதாயத்தை சார்ந்த சகோதரர்கள் என்ன செய்கிறாங்க, ட்ரை பண்ணிகிட்டே இருக்கு. ஆனால் நம்முடைய இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மாதிரியான சூழலுக்கு வரலை. என் அன்பு சகோதரர்களே, பிள்ளைகளே, நீங்கள் எல்லாம் நான் படிக்கிறீங்களா இல்லையா? படிக்கும் பொழுதே ஒரு லட்சியம் வேண்டும். நான் படித்து முடித்ததற்கு பிறகு என்னுடைய குறிக்கோள் எதை நோக்கி இருக்க வேண்டும், என் பயணம் எதை நோக்கி இருக்க வேண்டும். பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறோம், பஸ்ஸில் ஏறுறோம், எங்கப்பா போகிற தெரியல சொல்லுவோமா? புது பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறோம், பேக்கை தூக்கிட்டு போகிறோம், பஸ்ஸில் போய் ஏறும் பொழுது உன் ஃப்ரெண்டு வந்து கேட்கணும், அப்பா எங்கடா போகிற? தெரியல, பஸ்ஸு எங்கே போதோ அங்கே போதேன் சொல்லுமா. அது சொன்னால் நல்லா இருக்குமா? சொன்னால் நல்லா இருக்குமா? திடீர்னு வண்டியை தூக்கிட்டு போகிறோம், எங்கடா போகிற? சும்மா போகிறேன். இப்படி சொன்னால் கேட்கறது நல்லா இருக்குமா? இன்னைக்கு நம்முடைய நிலை அப்படிதான் இருக்கு. அதாவது ஒரு பயணம், குறிக்கோள் இல்லாத பயணத்தை நாம் செய்வதில்லை. ஒரு வாகனத்தை எடுத்து போறோம், அந்த வாகனத்தை எடுத்து செல்கிற பொழுது ஏதாவது ஒண்ணு நினைச்சிட்டு போறோம். ஆனால் படிப்பில் மாத்திரம் நமக்கான குறிக்கோள், லட்சியம் என்னவென்று தெரியாத நிலையில் நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே நம் சமூகத்தை சார்ந்தவர்கள் அரசு சார்ந்த எந்த துறைகளிலும் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் தான் இருக்கிறார்கள். அப்படி இருப்பதுதான் நம் சமூகம் இன்று மூன்றாம் தர பட்சமாக ஒதுக்கப்படக்கூடிய அளவிற்கு உண்டான ஒரு சமூகமாக மாறி இருக்கிறது. ரப்பிடத்தில் நீங்கள் எடுத்து காண்பியுங்கள். உங்கள் ரப்பிட்ட நீங்க எடுத்து காண்பீங்க. என்ன சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான்? சந்தர்ப்பம்னா என்ன? வாய்ப்புகள். சந்தர்ப்பம்னா என்னங்க? வாய்ப்புகள். வாய்ப்பு தந்திருக்கானா இல்லையா? வாழக்கூடிய ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறான். உடல்ல வலிமையை தந்திருக்கிறான். நம்ம நினைச்சா எங்கேயும் போகக்கூடிய அளவுக்கு உடல் வலிமை இருக்குதா இல்லையா? ஆரோக்கியம் இருக்குதா இல்லையா? நம்ம எங்க நினைச்சாலும் போறோமா இல்லையா? இது அல்லாஹ் நமக்கு தந்த ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு, அற்புதமான வாய்ப்பு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுக்கு அல்லாஹ் தந்த இந்த ஆரோக்கியம் என்கிற இந்த வாய்ப்பை, வாலிபம் என்கிற வாய்ப்பை உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பமாக அல்லாஹ் தந்திருக்கிறான்.
லஹா, அந்த சந்தர்ப்பத்தை நீங்க அல்லாஹ்விடத்தில் நல்ல விதத்தில் எடுத்து காண்பியுங்கள். நல்ல விதத்துல எடுத்து காண்பியுங்க. நல்ல விதத்துல காட்டணும் எப்படிங்க எடுத்து காண்பிக்கிறது? நல்ல விதத்துல எடுத்து காண எப்படி எடுத்து காண்பிக்கிறது சொல்லுங்களேன்? எப்படி எடுத்து காண்பிக்கிறது? அல்லாஹ்கிட்ட போய் நாளைக்கு போய் அல்லாஹ் எனக்கு வாலிபத்தை தந்தாய், இத்தனை ஆண்டு காலங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்தோம், என் வாழ்வதற்கான சந்தர்ப்பத்தை வாய்ப்பை தந்திருக்கிறாய், இதோ எனக்கு தந்த இந்த வாய்ப்பை நீ எடுத்து பாரு, நீ எடுத்து பாரு. பார்த்தா இவனா பரவாயில்லையே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி பதினஞ்சு இதுல இருந்து பார்த்தா எல்லா ஜமாத்தையும் விடாம தொழுது இருக்கிறான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து இவன் நோன்பை பார்த்தா எந்த நோன்பையும் விடாம பிடிச்சிருக்கிறான். அசரத்து சொன்ன மாதிரி அசரத்து செல்போனை தொடக்கூடாதுன்னு சொன்னார். செல்போனை பெரும்பாலும் பயன்படுத்துறதே இல்லை. பெற்றோர்கள் விஷயத்துல பெற்றோர்களுடைய ஸ்டேட்மெண்ட் என்னங்க? அசரத் இந்த பயானுடைய நிகழ்ச்சிக்கு பிறகு என் புள்ள நான் சொன்னதை கேட்கிறான். இதுதான் எடுத்து காட்டுவது. எல்லா பட்டியலை திறந்து பார்க்கும்போது எப்படி இருக்கணும்? ஆ, நோன்பு சரியாக பிடிச்சிருக்கிறான், தொழுகை சரியாக தொழுதிருக்கிறான், பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் பணிவிடைகளில் அவர்களிடத்தில் very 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 good. ஸ்கூல்ல போடுவாங்களா இல்லையா மார்க்கு? எண்பது மார்க் வாங்கினா we good, ஐம்பது மார்க் வாங்கினா சொல்லுங்களேன் என்ன போடுவாங்க? Good, we good, ah V V good, very, இப்படி போடுறாங்களா இல்லையா? தரம் வாரியாக போடப்படுதா இல்லையா? நாளை மறுமையில் அல்லாஹுவின் பட்டியலை அல்லாஹ் திறந்து பார்க்கிற பொழுது நாம கொண்டு போய் என்ன செஞ்சிருவோம்? இந்த பார் அல்லாஹ் அப்படி நம்முடைய அந்த பட்டியலை தூக்கி போடும் பொழுது அந்த பட்டியலில் என்ன இருக்கணும்? ஆ, என்னுடைய தொழுகை சரியாக இருக்கிறது, நோன்பு சரியாக இருக்கிறது, பாவமான காரியங்கள் எதுவும் இல்லை, பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகள் எதுவும் இல்லை, ஊரை சார்ந்த பெரியவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதைகள் கண்ணியங்கள், அவர்களின் விஷயத்தில் பேண வேண்டிய அத்துணை பேணுதல்களும் இந்த வாலிபர்களுடைய இந்த வயசிலே சரியாக இருந்தது என்று அல்லாஹ்விடத்தில் எடுத்து காண்பிக்கணும், எடுத்து காண்பிக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களில் யார் தங்களுடைய இந்த சந்தர்ப்பத்தை அல்லாஹ்விடத்தில் சரியாக எடுத்து காண்பித்து விட்டார்களோ லா யஷ்கி, அவர் கெட்டவனாகவே ஆக மாட்டார் என்று முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அவன் தீயவனாக ஒரு காலமும் ஆக முடியாது. எனவே உங்களுக்கான சந்தர்ப்பத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாளை மறுமையில் அல்லாஹ்விற்கு முன்னிலையில் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வாய்ப்பை நீங்கள் எடுத்து காண்பிக்கிற பொழுது அது நல்லவைகளாக இருக்கட்டும் என்று முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. எடுத்து காமிக்கலாமா? எடுத்து காமிக்கலாமா? அப்ப ரமதான் என்பது நம்மை முன்னோக்கி வருகிறது. ரமதான் என்பது நம்மை முன்னோக்கி வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபயன்சிலுர் ரஹ்மா, அந்த ரமலான் மாதத்துல அல்லாஹுவினுடைய ரஹமத் உங்களுக்கு இறங்குகிறது. அல்லாஹ்வுடைய ரஹமத்து உங்களுக்கு இறங்கு. ரஹமத்துனா என்னங்க? ரஹமத்துனா என்ன? இப்ப இன்னைக்கு நாம எல்லா பேரும் இஷா தொழுதுட்டோம். தொழுதுட்டோமா இல்லையா? இந்த இஷாவை தொழுதா, இன்று தொழுதால் ஒரு நன்மை, இன்னைக்கு தொழுதா ஒரு நன்மை. இப்ப அசரத்து சொல்றார், இன்னைக்கு எல்லா பேரும் இன்னைக்கு ஜமாத்தா இஷா தொழுதுங்கன்னா உங்களுக்கு நான் நூறு ரூபா தரேன் அப்படின்னு சொல்றார். அப்ப இன்னைக்கு தொழுதா நூறு ரூபா. இதுவே ரமலான் மாதத்தில் இந்த இஷாவுடைய தொழுகையை நீங்கள் ஜமாத்தாக தொழுதா எவ்வளோங்க? எழுநூறு ரூபா. அது வந்து இது இதுக்காண்டி உங்களை விளங்கணுங்கிறதுக்காண்டி சொல்றேன். இன்று தொழுதால் ஒரு நன்மை. ஒரு நன்மை நம்ம எப்படி விளங்கணும்? நூறு ரூபா. அதை ஒரு ஆண்ட்ராய்டு போனை வச்சுக்கோங்க. அன்னைக்கு தொழுதா நமக்கு டப்புன்னு விளங்கிரும். இன்னைக்கு தொழுதா இஷாவை தொழுதா ஒரு ஆண்ட்ராய்டு போன், சரியா? நோம்புல வந்து ஒரு ஜமா இஷாவுடைய தொழுகைய ஜமாத்தா தொழுதா எத்தனை சொல்லுங்களேன்? ஏழு ஆண்ட்ராய்டு போன். எப்படி இருக்கும் நமக்கு சொல்லுங்களேன், எப்படி இருக்கும்? பரவாயில்ல, ஒரு ரக்காத்து ஒரு ஜமாத்து தொழுகிறதுக்கு ஏழு ஆண்ட்ராய்டு போனோன்னா அஞ்சு நேர தொழுகையும் ஜமாத்தோடி தொழுதுட்டு ஐஏழு முப்பத்தஞ்சு. ஒரு நாளைக்கு முப்பத்தஞ்சு ஆயிரம் ஆண்ட்ராய்டுனா முப்பது நாளைக்கு பெருகிக்கங்க. நாம் ஒரு செல்போன் கடையை அது விளங்குறதுக்காண்டி தான் சொன்னேன். அதுக்காண்டி நீங்கள் போனையெல்லாம் தூக்கிறோன்னு சொன்னார்கள். போனை தொடக்கூடாது, விளங்குவதற்காக வேண்டி. ரமலான் காலத்தில் ஒரு நேர தொழுகையை நீங்கள் ஜமாத்தாக தொழுகிற பொழுது மற்ற காலங்களில் ஒரு ஒரு தொழுகையை ஜமாத்தாக தொழுதால் ஒரு நன்மை என்றால் ரமலான் காலத்தில் தொழுகக்கூடிய தொழுகைக்கு எழுபது நன்மை, எழுபது நன்மை. இதுதான் அல்லாஹுடைய ரஹமத். இதுதான் அல்லாஹுடைய ரஹமத். அல்லாஹ் உங்களின் மீது ரஹமத்தை பொழிகிறான். அப்போ எழுபது நன்மை கிடைக்குது. வயஹுத்துல் ஹதாயா, நீங்க ஒரு நன்மையை செஞ்சிட்டீங்கன்னா எழுபது நன்மை கிடைக்குது. உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படு. நம்ம பாவம் செஞ்சிருக்குமா இல்லையா? தெரிஞ்சோ தெரியாமலோ நம்மை அறியாமல் நிறைய பாவங்கள் செஞ்சிருப்போம். அந்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கிறான். இன்னைக்கு பாவங்கள் தான் நம்ம வாழ்க்கையாகவே இருக்கு. பாவங்கள் தான் வாழ்க்கையாகவே இருக்கு. ஆண்ட்ராய்டு போனை எடுத்துட்டா இன்னைக்கு பார்த்தா நமக்கெல்லாம் ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. என்ன இல்லாம பிள்ளைங்களா இருக்கக்கூடிய நீங்கள்லாம் அந்த போனில் புகுந்து விளையாடுறீங்க, அப்படிதானே? அந்த நாலேஜை, அந்த அறிவை, அந்த அறிவை நாம நாட்டிலே உயர்ந்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்றால் நாங்கள் வந்து நீ வந்து பேசுகிறோம்பாங்கண்ணா. ம் பேச நீ வந்து நான் அங்கே வந்து கேட்டுக்குவேன். இல்லை சரி, விளங்கிடுச்சா? செல்போனில் நம்மளுடைய அறிவை எவ்வளோ பயன்படுத்துகிறோம், பயன்படுத்துகிறோமா இல்லையா? என்னெல்லாம் செய்கிறோம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதை நம்முடைய படிப்பில் அல்லது ஒரு புதிதாக ஒரு கண்டுபிடிக்கக்கூடிய கண்டுபிடிப்பில், சமுதாயத்திற்கு பலன் தரக்கூடிய விதத்தில் உண்டான கண்டுபிடிப்பில் இதை நாம இந்த நம்முடைய அறிவை பயன்படுத்தினா எவ்வளோ பிரயோஜனமாக இருக்கும். இருக்குமா இல்லையா? பயன்படுத்துகிறோமா? இன்மை பயன்படுத்தலாமா? இன்ஷால்லா எல்லாத்துக்கும் சரி, இன்ஷால்லா இன்ஷால்லான்னு சொல்கிறோம். ஒன்றே மறக்கக்கூடாது. எல்லாத்துக்கும் இன்ஷால்லா சொல்லியிருக்கேன். எதுல? ஜமாத்தோடி தொழுவோம் இன்ஷால்லா சொல்லியிருக்கோமா? இனி நோன்பை ஒரு நோன்பு விடாம பிடிப்போம் இன்ஷால்லா சொல்லியிருக்கோமா? பிடிப்போம். அது மாதிரி நான் படிக்கக்கூடிய படிப்பின் மூலமாக ஒரு உயர்தரமான ஒரு இலக்கை அடைவோம். என்ன இலக்குன்னு முன் முடிவு பண்ணலை, இன்ஷால்லா முடிவு பண்ணிடணும். பண்ணிடுவோமா? அதுக்கு இன்ஷால்லா சொல்லியிருக்கோம். சரியா? அப்ப எல்லா இன்ஷா அல்லாவையும் போய் பேப்பர்ல எழுதிடணும். அசரத்து நிறைய இன்ஷா அல்லா சொல்லியிருக்கிறோம். இங்கேருந்து போய் அங்கே வாசலை மிதிச்சோன்னு மறந்து போயிடும். அதனால நீங்கள் உடனே பேப்பரில் எழுதிடணும். ஆ, நோன்பு பிடிப்போம் தொடராக இன்ஷா அல்லா சொல்லியிருக்கோம், பிடிச்சிரும். தொழுகையை ஜமாத்தோடி தொழுவோம் இன்ஷா அல்லா சொல்லியிருக்கோம், தொழுதுறோம். நல்ல படித்து நாட்டின் உயரிய இடத்திற்கு ஒரு பெரிய அதிகாரத்திற்கு வருவோம் அப்படின்னு சொல்லி இன்ஷா அல்லா சொல்லியிருக்கிறோம். அதையும் நாம் அடைவோம், அடையணும் என்பதற்காக வேண்டி அதை பார்த்துட்டு என்ன செய்யணும்? படிக்க ஆரம்பிக்கணும். அதை பார்த்துட்டு படிக்க ஆரம்பிக்கணும். சரியா? இன்ஷா அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களின் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அடுத்து சொன்னாங்க, வயஸ்தஜீபு ஃபீஹி துஆ. இந்த மாதத்தில் நீங்க நோன்பு வச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தால் உங்கள் துஆவிற்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து பதில் தரப்படுகிறது. அல்லாஹ்வினுடைய புறத்திலிருந்து பதில் தரப்படுகிறது. வயன்துருல்லாஹு தஆலா இலா தனாஃபுசிக்கும் ஃபீ. நீங்க அந்த ரமதான் மாதத்துல உங்களுக்கு மத்தியில் அமல் செய்யறதுக்காண்டி போட்டி போடுறதா இல்லையா? போட்டி போடுவோமா இல்லையா? என்ன போட்டி போடுவோம்? திடீர்னு நோம்பு திறக்கிற நேரத்துல வந்துட்டா வரிசையில உட்கார்ந்துருப்பாங்க, நம்ம அறியாமலேயே கஞ்சி எடுத்து கொண்டு போய் கொடுப்போம், பேரிச்ச மரத்தை எடுத்து கொண்டு போய் கொடுப்போம். கொடுப்போமா இல்லையா? நம்மள நம்மள அறியாமலேயே குர்ஆன் எடுத்து நம்ம ஓதுவோம். நீ எத்தனை ஓதிருக்க? ஒண்ணு, நான் ரெண்டு ஓதிடுவேன், நீ அஞ்சு ஓதிருக்க, நான் பத்து ஓதுவேன். போட்டி போடுறோமா இல்லையா? அல்லாஹ் நீங்கள் அமலின் விஷயத்தில் எந்த போட்டி போடுகிறீர்களோ அல்லாஹ் அதை பார்த்து கொண்டிருக்கிறான். வயுபாஹி பிகுமுல் மலாயிகா. நீங்க போட்டி போடுறது அல்லாஹ் பார்ப்பது மாத்திரமல்லாமல் மலக்குமார்களிடத்தில் உங்களை பற்றி அல்லாஹ் பெருமை பாராட்டி பேசுகிறான். ஃபஅருல்லாஹ மின் அன்ஃபுசிக்கும் ஹைரா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபஅருல்லா, அல்லாஹ்விடத்தில் உங்களை நீங்கள் எடுத்து காண்பியுங்கள். எப்படி எடுத்து காண்பிக்கணும்? ஃபீஹி, ரமலான் மாதத்திலே அல்லாஹ்விடத்தில் உங்களை நீங்கள் எடுத்து காண்பியுங்கள். எப்படி காண்பிக்கணும்? நன்மையில் போட்டி போடக்கூடியவர்களாக அல்லாஹ்விடத்தில் உங்களை நீங்கள் எடுத்து காண்பியுங்கள். என்ன காரணம்? அல்லாஹ் உங்களை பார்க்கிறான். உங்களை பற்றி பெருமை பேசுவதற்காண்டி மலக்குமார்களிடத்தில் பெருமை பாராட்டுவதற்காக வேண்டி அவன் முன்வந்து நிற்கிறான். எனவே அந்த மாதத்தில் அல்லாஹ் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறான். நன்மையின் விஷயத்தில் நீங்கள் போட்டி போட்டு உங்களை அல்லாஹ்விடத்தில் காண்பியுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அப்ப எல்லா பேரும் என்ன செய்யணும்? ரமலான் மாதத்துல அதிகமாக அமல் செய்யணும். அதிகமா அமல் செய்யணும். அமல் செய்ய வேண்டும் என்பதல்ல, அமல் செய்யும் விஷயத்தில் நம்மில் ஒருவருக்கொருவர் முந்தணும். நம்மில் ஒருவருக்கொருவர் முந்தணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானா இல்லையா? வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வஸ்ஸாபிகூன ஸாபிகூன் ஃபஸ்தபிகுல் கைராத். நிறைய இடங்கள் இருக்கிறது. நன்மையின் விஷயத்தில் நீங்கள் ஒருவருக்கு ஒருவரை முந்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்தின் பக்கமாக விரைந்து வாருங்கள். வஃபீ தாலிக ஃபல்யதனாஃபஸில் முத்தனாஃபிசூன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், போட்டி எதுல இருக்கணும்? அல்லாஹ் குர்ஆன்ல வஃபீ தாலிக ஃபல்யதனாஃபஸில் முத்தனாஃபிசூன். சொர்க்கத்துக்குள்ள போகணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த விஷயத்துல நீங்க என்ன செய்யுங்க, போட்டி போடுங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அப்ப போட்டிங்கிறது எதை நோக்கி இருக்கணும்? வண்டியில போகும் பொழுது நீ அறுபதுல போறியா, நான் எண்பதுல போறேன். நீ எண்பதுல போறியா, நான் இதுல போட்டி இருக்கக்கூடாது. அது நம்முடைய எதிர்காலத்திற்கு ஆபத்து, எதிர்காலத்திற்கு ஆபத்து. நம்ம எடுத்திருக்கிற லட்சியத்தை அது ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்குண்டான ஒரு நிலையை ஏற்படுத்தக்கூடியது அந்த போட்டி. நான் சொல்லக்கூடிய போட்டி எந்த போட்டி? நன்மையின் விஷயத்தில் போட்டி. ரமதான் மாதத்துல குர்ஆன் நம்முடைய நண்பன் ஐந்து ஓதிட்டான்னா அன்னைக்கு நம்ம பத்து ஓதணும், பத்து ஓதனா நம்ம பதினஞ்சு ஓதணும். விளங்கிருச்சா? அவன் ரெண்டு ரக்காத்து தொழுதானா நம்ம நாலு ரக்காத்து தொழுகணும். அவன் ஒரு மணி நேரம் பள்ளியில் வந்து உட்கார்ந்தா நம்ம ரெண்டு மணி நேரம் பள்ளியில் உட்கார்ந்தோம். இப்படி நம்முடைய நிலையை நாம் மாற்றிக்கொண்டால் அல்லாஹ் நம்மை யாரிடத்தில் பாராட்டுகிறான்? மலக்குமாரிடத்துல பாராட்டுறான். உலகத்தில் மனிதர்கள் மனிதர்களை புகழ்வது என்பது அது பெரிசு கிடையாது. இந்த புகழ்னா எங்கேயும் முடிஞ்சு போயிரும், இங்கோடி முடிஞ்சு போயிருங்க, உலகத்தோடி முடிஞ்சு போயிரும். போயிருமா இல்லையா? உண்மையான புகழ் என்பது நம்மை படைத்தவன் படை தான் படைத்த படிப்பு படைப்புகளில் உயரிய படைப்பான மலக்குமார்களிடத்தில் புகழ்கிறான் அல்லவா, அதுதான் உண்மையான புகழ், அதுதான் அழியாத புகழ். அந்த புகழ்தான் நம்மை மறுமையில் உயர்வான இடத்திற்கு கொண்டு செல்வதற்கு காரணியாக அமையும்.
அந்த புகழுக்கு சொந்தக்காரர்களாக நாம் என்ன செய்யணும்? மாறணும் இன்ஷா அல்லாஹ். மாறலாமா? ரமலான் மாதத்துல அதிகமாக அமல் செய்யணும். நல்லது, அதாவது தொழுகைகளை எல்லாம் ஜமாத்தாக தொழுகணும், குர்ஆன் அதிகமாக ஓதணும். எந்த ஒரு நோன்பையும் நாம் என்ன செய்யக்கூடாது? விடக்கூடாது இன்ஷா அல்லாஹ். நோன்பை சரியா பிடிக்கலாமா? எல்லா அமல்களையும் சரியாக செய்யலாமா? எல்லாம் வல்ல அல்லாஹ் நாம் எதை கேட்டோமோ சொன்னோமோ அதன் அடிப்படையில் நாம் வாழ்வதற்கும் சொன்ன விஷயங்களில் வாழ்வியல் நடைமுறையில் கொண்டு வருவதற்கும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபை தந்தல் புரிவானாக. எந்தெந்த லட்சியங்களை நாம் உள்ளத்தில் உறுதி ஏற்கிறோமோ அந்த லட்சியத்தை அடைவதற்குண்டான அந்த ஒரு நல்ல நிலையையும் அல்லாஹ் நமக்கு உலகத்தில் ஏற்படுத்தி தருவானாக என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு மஜ்லிஸ் உலமாவுக்கு நன்றி கூறுவதோடு இந்த இடத்தை தந்து இப்படி ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வதற்காக வேண்டி அனுமதி தந்த இந்த பள்ளி நிர்வாகத்திற்கும் மற்ற பள்ளியினுடைய நிர்வாகிகளுக்கும் மஜ்லிஸ் உலமா சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா என்று சொல்வதோடு இந்த நிகழ்வு இன்னும் அடுத்தடுத்து இந்த பகுதியில் தொடராக நடாத்த வேண்டும் என்பதையும் கோரிக்கையாக வைத்து என் வார்த்தையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.